அனைவருக்கும் வணக்கம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் பாடத்திற்கான மாதிரி வினாத்தாள். இது வந்து இலவச மாதிரி வினாத்தாளுங்க. இதில் நூற்றி பத்து வினாக்கள் இருக்கும். இங்கே எக்ஸாமில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி கேட்பாங்களோ அதனோட தரத்தில் அப்படியே இருக்குங்க. இது முழுக்க முழுக்க யூஜிசி நெட் அந்த தரத்தை ஒற்றி காணப்படுங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, நாங்கள் நிறையா படிக்கிறோம், ஆனால் எங்களுக்கு சரியாக படிக்கிறோமா, நாங்கள் படிக்கிறது திருப்தி இல்லைன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நீங்கள் இதை கவலைப்பட வேண்டாங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்தாவே போதுங்க. இந்த நூற்றி பத்து கொஷினை நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏன்னா இது ஃப்ரீ லிங்க் தாங்க உங்களுக்கு கொடுத்துருப்பேன், கூகுள் ஃபார்ம்ஸில் தான் இருக்கும். இந்த பேஸ் பண்ணி தான் நம்மகிட்ட டெஸ்ட் நடந்துகிட்ருக்குங்க. இதில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் மொத்தம் நூற்றி பத்து வினாக்களில் தொண்ணூறு மதிப்பெண்களுக்கு மேலே இருந்தீங்கன்னா நீங்கள் சரியான முறையில் படிக்கிறீங்கன்னு அர்த்தங்க. ஒரு எண்பத்தஞ்சு வரைக்கும் இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. எண்பது மதிப்பெண்ணுக்கு மேலே இருந்து எண்பது மதிப்பெண் அதுக்குள்ளார இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு படிக்கிற நேரத்தை ஒரு எட்டு மணி நேரத்துலேருந்து பத்து மணி நேரமாக அதிகப்படுத்துங்க. எண்பது கீழே இருந்துச்சுன்னா நீங்கள் இப்போ தான் ஒரு தொடக்க நிலையில் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இன்னுமே ரொம்ப பயிற்சி தேவைங்க. அதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு பத்து மணி நேரத்துக்கு மேலே ரெகுலராக படிக்கணும், நிறைய புத்தகங்கள் படிக்கணும். இருந்தாலும் அது முக்கியமான குறிப்புகள் அடிப்படையில் நீங்கள் ரெடி ஆகணுங்க. இந்த நூற்றி பத்து வினாக்களுமே நம்மளோட மெட்டீரியலேருந்து தாங்க ரெடி பண்ணியிருக்குது. அந்த வினாக்கள் மட்டும் கிடையாதுங்க, இதனுடைய தொடர்ச்சியாக இப்போ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்குங்க. இருந்தாலும் இப்போ பின்னாடி ஜாயின் பண்ணாலுமே இந்த கொஷின் வச்சு நீங்கள் நாங்கள் நடந்து முடிந்த எல்லா வினாக்களுமே நீங்கள் எழுதிக்கலாங்க. அது மாதிரி உங்களுக்கு லிங்க் ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். நீங்கள் தாராளமாக எழுதி பாருங்கள். சரிங்க, இதில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த வினாக்களே உங்களுக்கு பார்வைக்கு கொடுக்குறேங்க. இதுதான் அந்த மாதிரி வினாத்தாளுங்க. நூற்றி பத்து வினாக்கள் இருக்கும். எல்லாமே உங்களுக்கு ஒரு மிக தரமான வினாக்களாக இருக்குங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் இந்த தொண்ணூறு மதிப்பெண்களுக்கு மேலே இருந்தீங்கன்னா ஒரு நல்ல வாய்ப்புங்க. இந்த கேட்கப்பட்ட வினாக்கள் அனைத்துமே நம்மளோட மெட்டீரியல் இருந்து தாங்க இருக்கும். உங்களுக்கு தரம் வந்து யூஜிசி தரத்தில் தாங்க இருக்கும். நீங்கள் இந்த ஆங்கிளில் நீங்கள் ரெடி ஆகிட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ கொஷின் கஷ்டமாக வந்தாலும் சரிங்க, ஈஸியாக வந்தாலும் சரி, அதை பற்றி நம்மளுக்கு கவலைப்படவே தேவையில்ல. இந்த தரத்தில் நீங்கள் ரெடி பண்ணி, ஏன்னா நம்ம மொத்தம் இருபது சீரீஸ் கொடுக்குறோங்க. எல்லாமே ஷெட்யூலும் கொடுத்துருக்கோம், நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். இங்கே கீழே நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃப்ரீ டெஸ்ட்டோட லிங்க்கும் கொடுத்துட்றேன். அதே மாதிரி இந்த நாங்கள் அந்த டெஸ்ட் பேட்சில் ஆயிரம் ரூபாங்க. இதற்கான இதில் நம்ம என்னென்ன டெஸ்ட்டு எந்தெந்த தேதியில் நடக்குன்னு சொல்லிட்டு டாபிக் வைஸாக நம்ம கொடுத்துருவோம். அதுபடி நடக்கும். ஃபுல் டெஸ்ட்டும் இருக்குங்க. தமிழுக்கு மெர்ஜாகியும் நடக்கும். அதை ஃபஸ்ட்டு யூனிட் டெஸ்ட்டாக வச்சுருவோம். அதுக்கடுத்து அஞ்சு அஞ்சு யூனிட்டாக வைப்போம். அதுக்கப்புறம் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா பத்து யூனிட்டுமே சேரு வைப்போம். அது மட்டும் இல்லைங்க, கடைசி இறுதி மூன்று தேர்வுகளை எஜுகேஷன் மெத்தடாலஜி ப்ளஸ் ஜிகே எல்லாருமே சேர்த்து உங்களுக்கு எக்ஸாம் தரத்தில் நீங்கள் எந்த ஃபீல்டு இருக்குமோ, எது முக்கியமான கேள்வி வருமோ அதன் அடிப்படையில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க.
எல்லா வினாக்களுமே சிந்திக்கிற மாதிரி தாங்க இருக்கும். இருந்தாலும் ஒரு ஏன்னா அந்த கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி தாங்க ஈஸி, மீடியம், ஹார்ட் இந்த லெவலில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கலந்து தாங்க இருக்கும். நீங்கள் மதிப்பெண்கள் ஒரு அறுபது வரைக்கும் தாராளமாக வாங்கலாம். இன்னும் கொஞ்சம் படிச்சிருந்தா எண்பது வாங்கலாம். நீங்கள் படித்ததை பயன்படுத்தி பார்க்கும்போது ஒரு நூறு வரைக்கும் போகலாங்க. இந்த மெத்தடில் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நூறு மதிப்பெண்களுக்கு மேலே போனீங்கன்னா நீங்கள் நல்ல லைனில் படிக்கிறீங்கன்னா தான் நீங்கள் அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு பத்து அலகுமே இருக்குங்க. உங்களுக்கு புதிய பாடத்திட்டத்தின்படி பத்து அலகுகளுமே இருக்கும். இந்த வினாக்களை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இதனோட லிங்க் உங்களுக்கு கொடுத்துருக்குறேங்க. பெரும்பாலும் இந்த நூற்றி பத்து வினாக்கள் அட்டன் பண்ணோம்னா நீங்கள் எல்லா ஏரியாவிலுமே ஒரு நல்லா படிச்சிருந்தால் மட்டும்தாங்க முடியும். சரிங்க, இந்த டெஸ்ட்டு சீரீஸ் வந்து இப்படி தாங்க நடக்கும். உங்களுக்கு ஷெட்யூல் நாங்கள் செ சென்ட் பண்ணி விட்ருவோம். இது அடிப்படையில் நீங்கள் ரெடி ஆகிக்கணும். அதே மாதிரி அந்தந்த தேதியில் சரியாக ஏழு மணிக்கு உங்களுக்கு கொஷின் பப்ளிஷ் பண்ணிவிடும். உங்களுக்கு லிங்க் வந்துடும். அடுத்த நாள் காலையில் உங்களுக்கு ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பரோடு வரும். உங்களுக்கு ரிஜிஸ்டர் நம்பர், ரோல் நம்பர் கொடுப்போம். அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துரும். இந்த சீரீஸை நீங்கள் அட்டன் பண்ணோம்னா இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும்தாங்க. இது வரைக்கும் தேர்வு முடிஞ்சு நடந்துக்கிட்டு இருந்தாலுமே நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா முதல் தேர்வுலேருந்தே உங்களுக்கு அந்த வினாக்கள் வரும். நீங்கள் தவறாமல் நீங்கள் எழுதிக்கலாம். அதனால் நீங்கள் படிக்கிறது முக்கியம் இல்லைங்க. நம்ம படிக்கிறது சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த ஏரியாவில் தப்பு பண்ணுறோம், நம்ம இன்னும் எவ்வளோ கூடுதல் கவனம் கொடுக்க வேண்டிய பகுதிகள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா கம்பல்சரி நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணி தாங்க ஆகணும். அதற்கு ஒரு மாதிரி தேர்வாக நீங்கள் இதை எடுத்துக்கங்க. நன்றி, வணக்கம்.